இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
கழற்சிக்காயின் மருத்துவ குணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அகத்தியர் ஒரு பாடல் ஒன்று பாடிருக்காரு கழற்சிக்காய் பற்றி. அந்த பாடலையும் பாடிடுவோம். விரைவாதன் சூளையரும் வெட்டையின் லேகும் நிறை சேர்ந்த குன்மம் நிலையா துறை சேர் அழற்சி விலகும் அருந்திற் கசப்பாங் கழற்சி நிலை என்றுரைக்கும் கால். அகத்தியர் குணப்பாடம். என்ன இந்த பாடலோட விளக்கம் என்னென்னா, மிகவும் கசப்பு நிறைந்த கழற்சியை உள்ளுக்கு மருந்தாக்கொள்வதால் அண்டவாதம் என்னும் விரைவாதம் குணமாகும், வயிற்று வலி போகும், வெள்ளை வெட்டை என்னும் உஷ்ண பிணிகள் ஓடும், மிகுதிப்பட்ட துன்பம் தரும் வயிற்று புண் அல்சர் குணமாகும், வீக்கம் எதுவாயினும் கரையும். கழற்சிக்காயில் பட்டூசியா என்னும் வேதிப்பொருள் இருக்குது. அதே போல் சிறிது கழற்சிக்காய் பருப்பு கசக்கும். அடுத்தது என்னென்னா, கழற்சிக்காய் மேலோடு மிகவும் வலிமையாக இருக்கும். பற்களாலேயோ கையாலேயோ உடைக்க நினைக்காதீங்க, கை சேதமாகும். அதனால் பாதுகாப்பாக உள்ள இருக்கிற கழற்சிக்காய் பருப்பு எடுங்க.
மாதவிலக்கு பிரச்சனையில் குறிப்பிட்ட காலத்திலோ அல்லது அதிகமான மாதங்களில் மாதவிலக்கு வராமல் இருந்தால் அதுக்கான தீர்வு இந்த கழற்சிக்காய் மருந்து பயன்படுது. அதேமாரி இதில் 100இல் 25% பெண்கள் பாதிக்கிறாங்க. சரி, மருந்து எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். மாதவிலக்கு பிரச்சனைக்கு ஒரு கழற்சிக்காய் பருப்புக்கு 5 மிளகுகளை சேர்த்து பொடி செஞ்சு வாரத்துக்கு 3 முறை பாலில் கலந்து சாப்பிட்லாம். 3 முறை அல்லது 4 முறை சேர்த்து பாலில் கலந்து சாப்பிட்லாம். இதை மொத்தமாகவும் செஞ்சு வச்சுக்கலாம். அதாவது 100 கிராம் கழற்சி பருப்புக்கு 100 கிராம் கழற்சி பருப்புக்கு 25 கிராம் மிளகு சேர்த்து அரைச்சிக்கலாம். இது அரைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, மிளகு அரைக்கிறதுக்கு முன்னாடி பச்சை வாசம் இருக்கும் மிளகுல, அதை நல்லா வாணலில் போட்டு நல்லா வதக்கின மாதிரி மிதமான சூட்டில் வதக்கின மாதிரி வதக்கினா அந்த அந்த பச்சை வாசம் போயிடும். அதேமாரி கழற்சிக்காய் பருப்பையும் அதேமாரி செஞ்சோன்னா ஈரத்தன்மை போயிடும்.